எத்தனையோ பண்டிகைகள் இருக்கிறது. விநாயகர் சதுர்த்திக்கு என்ன ஒரு சிறப்பு!
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கம் கம் Ganapathi கம் கம் Ganapathi கஜானனா. அவ்வப்பொழுது யானை முகனை பாமாலையால் பாடிப்பாருங்கள். உலகம் உங்களை ஒருவருக்கு நல்ல நேரம் வந்துவிட்டால் விநாயகனது பெயரை நீங்க எப்பெல்லாம் கஜானனா Ganapathi என்று சொல்ல துவங்குகிறீர்களோ அன்று முதலே உங்கள் வாழ்க்கையில் இந்த உச்சிஷ்ட கணபதியின் அருளை பெற்றுவிட்டால் என் மீது யாராயினும் மாந்திரீக பிரயோகங்கள் செய்துவிட்டாரோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. அவ்வப்பொழுது ஹேரம்ப கணபதியை மனதால் இதை கேட்டாலே உங்க ஜாதகத்துல புதன் கேது சம்பந்தப்பட்ட தோஷங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Taste Daily. Taste the Daily.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நன்னாள் வாழ்த்துக்கள். வாழ்க்கையிலே வளம் பெருக வேண்டும், நலம் பெருக வேண்டும், மகிழ்ச்சி பெருக வேண்டும். அனைத்துக்கும் காரணமாக விளங்கக்கூடியவன், வினைகளை தீர்ப்பவன், வித்தைகளை தருபவன், சித்தி புத்தி என்று சொல்லக்கூடிய இருவரின் அருளையும் பெற்றுத்தந்து இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி என்றெல்லாம் சொல்லக்கூடிய வகையிலே பல்வேறு யோக நிலைகளையும் அருளக்கூடியவன். வாழ்க்கையில் நல்ல வேலை வேண்டுமா? வீடு வசதி வாகனம் வேண்டுமா? நல்ல முறையிலே குழந்தைகள் நம்மை மதிக்க வேண்டுமா? அனைத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடியவன் யானைமுகன் விநாயகன் என்றால் அதற்கு மிகையில்லை. கம் கம் Ganapathi கம் கம் Ganapathi கஜானனா. அவ்வப்பொழுது யானை முகனை பாமாலையால் பாடிப்பாருங்கள். உலகம் உங்களை பூமாலையிட்டு போற்றத் துவங்கும். இது அடியேனது அனுபவம். எத்தனையோ பண்டிகைகள் இருக்கிறது. விநாயகர் சதுர்த்திக்கு என்ன ஒரு சிறப்பு! எவ்வாறு வழிபட்டால் என் வாழ்க்கையில் ஒரு ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் வரும் என்று ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறீர்கள். ஒருவருக்கு நல்ல நேரம் வந்துவிட்டால் தான் விநாயகனது பெயரை சொல்ல முடியும், விநாயகனது பெயரை கேட்க முடியும். நீங்கள் எப்பெல்லாம் கஜானனா Ganapathi என்று சொல்ல துவங்குகிறீர்களோ அன்று முதலே உங்கள் வாழ்க்கையில் நல்ல நேரம் துவங்கிவிட்டது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு ஜாதகத்தில் துவக்கமே அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரங்களிலே பல்வேறு கர்ம பதிவுகள் உண்டு என்பார்கள் அறிந்தோர். எனினும் அத்தனை கர்ம பதிவுகளையும் ஒரு வினாடியிலே உங்களுக்கு நன்மையாக மாற்றக்கூடியவன் இந்த விநாயகன். ஒரு காலகட்டத்திலே சுந்தரரும் சேரமான் பெருமானும் திருக்கயிலைக்கு செல்ல முனைந்தார்கள். அப்பொழுது ஒருவர் சொல்லுகிறார், நான் குதிரையில் ஏறி புரவியில் ஏறி திருக்கையிலை செல்வேன் என்கின்றார். மற்றொருவரோ யானையில் ஏறி செல்வேன் என்கின்றார். இருவரும் ஔவை பிராட்டியை வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது ஔவை பிராட்டி சொல்கின்றார், நான் என் விநாயகனை பூஜித்து விட்டு வருகிறேன் என்று சொன்னார். அப்பொழுதுதான் Vinayagar அகவலை பாடி சீத களப செந்தாமரைப்பூம் பாதச் சிலம்ப பல இசை பாட என்று மனதார விநாயகனை பாடத் துவங்குகிறார். அவர் பாடி முடித்ததும் அக்கணமே தன்னை திருக்கயிலையிலே உணர்கிறார். உடனே வந்த அவர்கள் தோழர்கள் இருவரும் அங்கே ஔவை பிராட்டியை வேண்டி வணங்கினார்கள். வாழ்க்கையில் லேட் ஆயிடுச்சே அப்படின்னு நம்ம வருந்துறோம் முன்னேறுவதற்காக. நம் நண்பர்கள் எல்லாம் எங்கோ முன்னேற்றத்தின் பாதையிலே உச்சிக்கு உயரத்திற்கு சென்று விட்டார்கள். நாமோ கடன், நோய் என்ற பல்வேறு துயரத்திலே அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்மை கை தூக்கி விடுவதற்கு, நம் கவலைகளை தீர்ப்பதற்கு யாருமே இல்லையா என்று ஏதோ ஒரு வருத்தத்திலே இருக்கிறோம். அப்போ அது போன்ற ஒரு சூழலிலே நம்மை கை கொடுத்து தூக்கி விடுபவர் தான் விநாயகன். அதனால தான் அந்த தும்பிக்கை நமக்கு ஒரு நம்பிக்கையை தருகிறது. அதிலும் உச்சிஷ்ட Ganapathi என்றெல்லாம் உண்டு. இந்த உச்சிஷ்ட கணபதியின் அருளை பெற்றுவிட்டால் ஜோதிடத்திலே நிபுணத்துவம் சொல்லும் செயலும் பலிக்க துவங்கும். அதே போல ஹேரம்ப Ganapathi அப்படின்னு ஒரு வடிவம் உண்டு. 5 முகங்கள் இருக்கக்கூடிய Ganapathi. சிலருக்கு ஏதோ ஒரு வினையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், என் மீது யாராயினும் மாந்திரீக பிரயோகங்கள் செய்துவிட்டாரோ என்ற ஒரு அச்சம் இருக்கிறது என்பவர்களெல்லாம் அவ்வப்பொழுது ஹேரம்ப கணபதியை மனதால் நினைத்தாலே போதும். மற்ற சிலரோ ஏதோ வீட்டில் ஒரு நோய் நொடி இருந்துக்கிட்டே இருக்குங்க சார், எனக்கு ஒரு பயமாகவே இருக்குது, ராத்திரி தூங்கும் பொழுது கூட நாளை காலை ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்துடுமோன்னு ஒரு அச்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் சக்தி Ganapathi என்ற ஒரு வடிவம் உண்டு. இவர்களையெல்லாம் நினைத்தாலே நன்மை தரும். அதாவது விநாயகன் என்று சொல்லக்கூடியவன் குழந்தை, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்பார்கள். எப்பொழுதெல்லாம் விநாயகனை மனதார கொண்டாடத் துவங்குகிறோமோ உலகம் நம்மை போற்றத் துவங்கும். அதிசயக்கத்தக்க வகையிலே மாற்றங்கள் நம் வாழ்க்கையிலே நிகழத் துவங்கும். அதே போல யாரெல்லாம் இயலுமோ விநாயகரின் அபிஷேகத்திற்கு ஒரு சிறிய தேன் பாட்டிலை வாங்கி தந்து பாருங்களேன். ஒரு சிறிய தேன் பாட்டிலோ ஒரு மஞ்சள் பொடியோ என்ன உங்கள் வசதிக்கு இயலுமோ அந்த விநாயகர் சதுர்த்தியிலே வெளியிலே சென்று இயலவில்லை என்றாலும் உங்கள் வீட்டிலேயே விநாயகர் எல்லாரும் சிறிய அளவில் இருப்பாங்க. இன்னும் இல்லைன்னா ஒரு சிறிய தண்ணீரை ஊற்றி கூட மஞ்சளை கலந்து விநாயகனை மனதார வழிபட்டு பாருங்கள், பெரும் மாற்றங்கள் வரத்துவங்கும். அதிலுமே என்னன்னா, வேலை வாய்ப்பு தேடுவோர் ஸ்படிக Ganapathi ஐ வழிபட்டால் அந்த விநாயகனை நீங்கள் மனதார நினைத்து அங்கே அவருக்கு தூப தீப நைவேத்திய ஆராதனைகள் செய்வதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். விநாயகர் தும்பிக்கையை எடுத்து உங்களை ஆசிர்வாதம் செய்கின்றார். ஒரு கையிலே பாசாங்குசம் இருக்கிறது, மோதகம் இருக்கிறது, தாமரை மலர் இருக்கிறது. கையை எடுத்து பணிவாக ஆசிர்வாதம் செய்கின்றார். நாற்காலியிலே ஒரு ராஜா சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கின்றார். உங்களுக்கு அப்படியே மனக்கண்ணில் விநாயகரை காண துவங்குங்கள். இருக்கிறதுலேயே மிக மிக சக்தி வாய்ந்த வழிபாடு என்றால் இறை வடிவங்களை மனதினிலே கற்பனை செய்வது தான். அப்போது அவரது வலது அப்படியே தும்பிக்கையை ஆசிர்வாதம் செய்கின்றார். வலது தந்தம் சற்று உடைந்திருக்கிறது. உங்களை எடுத்து ஆசிர்வாதம் செய்கின்றார். ஒரு யானைக்கு முக்கியமானதே அந்த தந்தம்தான். அந்த தந்தத்தை உடைத்து நமக்காக பாரதத்தை எழுதியிருக்கின்றார் என்று சொன்னால் அவரது கருணை என்னவென்று நாம் யோசிக்க வேண்டும். ஒரு மனிதன் கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை தர வேண்டும் என்பதை விநாயகனது வடிவம் நமக்கு உணர்த்தும். ஒரு வலது தந்தத்தை உடைத்து நமக்காக பாரதம் என்ற நூலை எழுதியுள்ளார். அப்போது இதை கேட்டாலே உங்கள் ஜாதகத்தில் புதன் கேது சம்பந்தப்பட்ட தோஷங்கள் நீங்கும். மற்றொரு நிலையிலே விநாயகர் எலியை வாகனமாக கொண்டுள்ளார். நாம் யோசிக்கிறோம், ஒரு சிறிய எலி யானை போன்ற அந்த ஒரு முகமுடையவர் பருத்த உடலுடையவரை எவ்வாறு சுமந்து செல்லும்? நம் கருத்துக்கள் இருக்கிறதே, அதை கணினியிலே பதிவேற்றம் செய்கின்றோம். ஒரு சிறிய மவுசை வைத்துத்தான் பதிவேற்றம் செய்கின்றோம். அப்போது இதெல்லாம் ஒரு குறியீடு என்பதையும் நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். விநாயகப் பெருமான் என்பவர் யானை முகம். யானை என்று சொன்னாலே நமக்கு குழந்தைகளுக்கு ஒரு குதூகலம், ஒரு மகிழ்ச்சி. விநாயகனை பார்த்தாலும் அதே தான். அது மட்டுமல்ல, அவரது விநாயகர் சதுர்த்திக்கு வைக்கப்படுவது கொள்ளுக்கட்டை. அந்த உப்பு கொள்ளுக்கட்டை, இனிப்பு கொள்ளுக்கட்டை எல்லாம் எண்ணெய் இல்லாமல் சமைக்கக்கூடிய ஒரு உணவு பதார்த்தங்கள். எனவே உடல் நலத்திற்கும் நலம் தரக்கூடிய வகையிலே இருக்கக்கூடியது.
மேலும் எலி என்று சொல்லக்கூடியது இரவினிலே பயணம் செய்யும். நம் எண்ணங்களும் இருளிலே பயணம் செய்கிறது. எலி எப்படி மாட்டிக்குது? ஏதோ ஒரு உலகியல் ஆசையிலே உணவை தேடிச் செல்கிறது, ஒரு பொறியில் சிக்கிக்கொள்கிறது. மனிதனின் எண்ணமும் அவ்வாறு தான். ஏதோ உலகமாயையில் தேடிக்கொண்டிருக்கிறான், எங்கோ ஒரு பொறியில் அகப்பட்டு கொண்டிருக்கிறான். எனினும் அவனது சிந்தனையில் விநாயகனை ஏற்றிவிட்டால் அந்த பயணம் இனிமையாக இருக்கிறது, எளிமையாக இருக்கிறது. எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் தகர்த்து விடக்கூடிய ஆற்றல், பேராற்றல் விநாயகனுக்கு உண்டு என்பது சத்தியமான ஒரு வார்த்தை. தினமும் காலையில் எழுந்திருக்கின்றீர்கள், ஒரு 9 முறை விநாயகனை சுற்றிவிட்டு ஒரு தோப்பு காரணம் போட்டுட்டு விநாயகனை மனதார வணங்குங்க. ஒரு 12 நாள் செய்து பாருங்களேன், வியத்தகு முன்னேற்றங்கள் வாழ்வில் வந்துவிடும். இது சுகர் அறிவுறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகார நிலை. தினமும் அருகிலுள்ள விநாயகனை சென்று 9 முறை சுற்றி வணங்கி வந்து ஒரு தோப்பு கரணமிட்டு மனதார விநாயகனே, வேழமுகத்தோனே, வித்தகனே, எங்கள் வினைகளை தீர்ப்பவனே, மூலாதார சக்கரத்திலே குடியிருப்பவனே, குண்டலினி சக்தியாக இருக்கக்கூடியவனே, சக்தி மைந்தனே என்றெல்லாம் மனதார விநாயகனை வழிபட வழிபட வாழ்க்கையில் என்ன ஒரு துன்பம் இருந்தாலும் தீரத் துவங்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஏதோ களிமண்ணால் ஆன சிறிய அளவு விநாயகரை முயன்றால் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது யூடியூபிலே விநாயகர் பாடல்களை கேட்க துவங்குங்கள். அவ்வப்போது ஓம் கம் கணபதையே நமக என்கின்ற அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்கள். பண்டிகை அன்னைக்கு தான் வழிபடணும்னு கிடையாதுங்கய்யா. முன்னமே துவங்கிவிட்டு அனுதினமும் விநாயகனது பெயரை சொல்ல துவங்கி மனதார அவனது பாடல்களை கேட்டு உள்ளத்தாமரையிலே விநாயகனை நினைத்து முன்னவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே என்றெல்லாம் வள்ளல் போற்றக்கூடிய வகையிலே விநாயகனை வணங்கி வந்தாள். விநாயகருக்கு மேல் ஒரு தெய்வம் கிடையாது. விநாயகனுக்கு ஒரு குருவும் கிடையாது. அவனே தனக்குத்தானே ஒரு குருவாக விளங்கக்கூடியவன். அவன் நிலைகளை சொல்ல வேண்டும் என்றால் 1000 நா படைத்த ஆதிசேஷனாலும் இயலாது. அப்பெரும் விநாயகனை மனதார வழிபட வழிபட உங்களுக்கு வாழ்க்கை வழிவிடத் துவங்கும். எப்பேற்பட்ட வழிகள் இருந்தாலும் நீங்கும் என்பது சத்தியம். ஏதோ முன்ஜென்ம புண்ணிய பயனால் இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். எனவே வாய்ப்பை தவறவிடாதீர்கள். விநாயகர் சதுர்த்தி வருகிறது. வாழ்க்கையில் வளம் பெருகப் போகிறது, நலம் பெருகப் போகிறது.
எப்பெரும் தோஷங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் விநாயகர் வழிபாடு சந்தோஷமாக மாற்றும் என்பதை மனதிலே கொள்ளுங்கள். இது சத்திய வார்த்தை. விநாயகன் இனி உங்கள் வாழ்க்கையில் அனைத்து நலத்தையும் வளத்தையும் வழங்கப் போகிறான். எனவே தான் இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இனி எல்லாமே குட் லக், success என்ற வகையிலே தான் இருக்கும். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். சிவசிவ.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Taste Daily. Taste the Daily.